வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பத்தொம்போது நான்கு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று காலை பத்து ஐம்பத்தி ஆறு வரை மகம், பின்பு பூரம். இன்றைய திதி இரவு எட்டு ஐந்து வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒன்று இருபத்தி ஆறு வரை மகம், பின்பு பூரம். இன்றைய திதி இரவு பத்து முப்பத்தி ஐந்து வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய ராகு காலம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. யமகண்டம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். கன்னிராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் உண்டாகும், கவனம் அவசியம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு போட்டிகள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு மன நிறைவு உண்டாகும். மீனராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் மொபைலில் பெற அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தவும்.